இந்த பொட்டாசியம் ஹியூமேட்ன்ற சொல்லக்கூடியதை நம்ம வந்து நிறைய வீடியோக்களை பேசியிருப்போம். ஏக்கருக்கு ஒரு கிலோ போட்டால் கூட உங்களுக்கு வந்து அறுவடை வரைக்கும் நல்ல ஒரு பயிருக்கு நல்ல ஒரு வளர்ச்சியையும் ஒரு நீண்ட கால வளர்ச்சியையும் அதே மாதிரி தொடர்ச்சியாக பயிரை வந்து நல்ல பச்சைத்தன்மையுடனும் நல்ல ஒரு ஆரோக்கியத்துடனும் வைத்திருக்கக்கூடியது இந்த potassium humate. Ninety eight percent தொண்ணூற்றி எட்டு சதவீதம். இது வந்து பார்த்திங்கன்னா உதாரணமாக இது பொட்டாசியம் ஹியூமேட்ன்றது வேறு ஒன்றும் கிடையாது. நன்றாக மக்கிய அங்கக பொருட்கள். அங்கக பொருட்கள் நம்ம தமிழில் சொல்கிறது ஈஸியாக புரியணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆர்கானிக் மேட்டர், அதாவது ஆர்கானிக் சொல்கிறோம் இல்லையா, இயற்கை உரங்கள், பாமியாடு மெனியூர், அதாவது வந்து தொழு உரங்கள், கோழி ஏறு, ஆட்டு ஏறு, மாட்டு ஏறு போன்ற உரங்கள் வந்து ஒரு நீண்ட நாளைக்கு மக்கினதுக்கப்புறம் இப்போ பயிர்லேருந்து விழக்கூடிய கழிவுகள், இலைகள், இதெல்லாம் வந்து நீண்ட காலம் மக்கினதுக்கப்புறம், குறிப்பாக வந்து ஒரு இருபது வருஷம் அப்படி மக்கினதுக்கப்புறம் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான் இந்த ஹியூமஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹியூமஸ் சத்து நிறைந்தது தான் இந்த பொட்டாசியம் ஹியூமேட். இது வந்து ஏக்கருக்கு நெல் பயிருக்கெலாம் ஏக்கருக்கு ஒரு கிலோ, நல்ல பிராண்டாக போட்டிங்கன்னா ஏக்கருக்கு ஒரு கிலோ போட்டால் கூட போதும், உங்களுக்கு நல்ல வேர் வளர்ச்சி தூர்கிழக்குகள் வரும். இதுவும் வந்து நீங்கள் தாராளமாக போடலாம். அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்திங்கன்னா நுண் உயிர் உரம். நுண்ணுயிர் உரம்னு சொல்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருப்போம். மைக்ரோரைசா, வெசிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லக்கூடிய வேம். இது வந்து ஏற்கனவே நிறைய வீடியோ சம்மந்தமாக போட்டிருக்கோம். வேரில் ஒட்டி கொண்டு பயிர்கள் நன்றாக கிளைத்து வளர்வதற்கு பயிர் நிறைய பச்சை கட்டி நல்ல மண்ணில் உள்ள சத்துக்களை பயிருக்கு எடுத்து கொடுத்து கொடுத்துட்டே இருக்கக்கூடியது. அந்த பயிர் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த வேமும் வந்து அந்த பயிரில் ஒட்டி கொண்டு மிகச்சிறப்பாக செயல்படும். அந்த மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்து கொடுத்து அதை மேலும் வந்து வளப்படுத்திட்டே இருக்கும். அந்த பயிரையும் வளப்படுத்தும், அந்த மண்ணையும் வளப்படுத்தக்கூடியது இந்த வெசிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பூஞ்சை, வேம் அப்படின்னு வந்து சுருக்கமாக சொல்கிறாங்க. இதையும் வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். ஏற்கனவே வந்து நம்ம சிவப்பு கடல் பாசி பார்த்துட்டோம், பொட்டாசியம் ஹியூமேட் பார்த்துட்டோம், வேம் பார்த்துட்டோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் தாராளமாக பதினைந்தாவது நாள் உரமிடும்போது சேர்த்து போடலாம். இதுக்கப்புறம் முக்கியமானது இன்னொன்று வந்து நாலாவது வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம். நுண்ணூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து நுண் உரங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து என்பிகே, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதாவது இந்த மூன்று சத்துக்கள் தவிர இது வந்து பேரூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோக நுண்ணூட்ட உரங்கள் குறைந்த அளவே தேவை, ஆனால் பயிர்களுக்கு கண்டிப்பாக தேவையாக உள்ள உரங்கள், அதை வந்து நுண்ணூட்ட உரம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து நிறைய வகையான உரங்கள் இருக்குது. Calcium, magnesium, sulphur, zinc, ferrous, manganese, molybdenum, இந்த மாதிரியான நிறைய வகையான உரங்கள் சேர்ந்தது. மெக்னீசியம், போரான் இதெல்லாம் சேர்ந்தது வந்து நுண்ணூட்ட உரம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏக்கருக்கு வந்து நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் ஏக்கருக்கு பத்துலேருந்து இருபது கிலோ வரைக்கும் நம்ம போடலாம். உதாரணமாக முதல் உரத்தில் வந்து இந்த பதினஞ்சாறு நாள் உரம் போடும்போது நம்ம ஒரு பத்து கிலோ போடுறோம் அப்படின்னா, இரண்டாவது முறை ஒரு அடுத்த உரம் போடும்போது நம்ம ஒரு பத்து கிலோ போடலாம். அல்லது ஒரே ஒரு முறையாவது முதல் தடவையே வந்து நம்ம ஒரு பத்து கிலோ குறைஞ்சது போடலாம். இந்த சிங்க் சல்பேட்லாம் போடுறோம் இல்லையா, நம்ம இந்த நுண்ணூட்டம் போட்டுட்டோம் அப்படின்னா ஏக்கருக்கு பத்து கிலோ, அந்த ஏக்கருக்கு பத்து கிலோ சிங்க் சல்பேட் போட வேண்டிய தேவையில்லை. இதுவே இதுலேயே எல்லாமே வந்துடும். Zinc, ferrous, manganese.